நடிகை ரேகா அவர்கள் தன்னுடைய அப்பாவிற்கும் தனக்குமான ஆழமான அந்த உறவை அவர் பகிர்ந்தார். ஷூட்டிங் பார்க்கவே போகக்கூடாது என்று சொன்ன அப்பாவை மீறி பிடிவாதம் பிடித்து நடிக்க சென்றேன். இதனால் என் அப்பா என்னுடன் ஒரு வருடம் பேசவே இல்லை. என்னுடைய முதல் படமான கடலோர கவிதைகள் ப படத்தை பார்த்த பிறகு பிறகு என்னுடைய வேறு எந்த படத்தையும் பார்க்கவில்லை. என்னை திருமணம் செய்து கொடுத்தார். என் மகளை மிகவும் பொறுப்பாக அன்பை கொடுத்து வளர்த்தார். ஆனால் நான் நடித்து வாங்கிய சம்பளத்தை அவர் தொட்டது கூட இல்லை. சினிமாவை பற்றியும் பேசியதே இல்லை. நானும் அப்பாவும் பிறகு நல்ல முறையில் பேச ஆரம்பித்தாலும் சினிமா பற்றி நானும் அப்பாவிடம் பேசவே இல்லை. நானே போய் கேட்டிருக்க வேண்டும், நான் நடிப்பது உங்களுக்கு பிடிக்கவில்லையா என்று. அப்ப தெரியல, யாருமே சினிமாவிற்கு போகக்கூடாது என்றிருந்த அப்பா எனக்கு விருப்பம் என்றவுடன் எதுவும் பேசாமல் இருந்தார். அப்பாவின் விருப்பப்படி சினிமாவில் நடிக்காமல் இருந்திருக்கலாமோ என்றும், இதனால் அப்பாவின் அன்பை பெற தவறிவிட்டோமோ என்று அப்பாவின் இறப்பிற்கு பிறகுதான் உணர்ந்தேன். நான் உணர்ந்த போது என் அப்பா இல்லை. நீங்கள் நினைக்கலாம், நடிகையாக புகழுடன் இருந்தாலும் சொந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் இருக்காது. என் வீட்டில் ஒருத்தவங்க கூட சினிமா பிரபலங்களை மதிக்கவே மாட்டாங்க. ஆனால் நானே அந்த வீட்டில் இருந்து நடிக்க சென்றால் என் நிலைமை மோசம். அதே நேரம் எனக்கு எந்த குறையும் வைக்கல, பார்த்து பார்த்து செய்வாங்க. என் மீது உள்ள அன்பு மட்டும் குறையல என்பதும் உண்மைதான். என் அப்பாவின் மறைவு எனக்கு பெரும் இழப்பு. யாரிடம் எந்த எதிர்பார்ப்பும் வைத்துக்கொள்ள என் அப்பா இருக்கும்போது. நடிகை ரேகா அவர்கள் தன்னுடைய அப்பாவிற்கும் தனக்குமான ஆழமான அந்த உறவை அவர் பகிர்ந்தார். ஷூட்டிங் பார்க்கவே போகக்கூடாது என்று சொன்ன அப்பாவை மீறி பிடிவாதம் பிடித்து நடிக்க சென்றேன். இதனால் என் அப்பா என்னுடன் ஒரு வருடம் பேசவே இல்லை. என்னுடைய முதல் படமான கடலோர கவிதைகள் ப படத்தை பார்த்த பிறகு பிறகு என்னுடைய வேறு எந்த படத்தையும் பார்க்கவில்லை. என்னை திருமணம் செய்து கொடுத்தார். என் மகளை மிகவும் பொறுப்பாக அன்பை கொடுத்து வளர்த்தார்.
ஆனால் நான் நடித்து வாங்கிய சம்பளத்தை அவர் தொட்டது கூட இல்லை. சினிமாவை பற்றியும் பேசியதே இல்லை. நானும் அப்பாவும் பிறகு நல்ல முறையில் பேச ஆரம்பித்தாலும் சினிமா பற்றி நானும் அப்பாவிடம் பேசவே இல்லை. நானே போய் கேட்டிருக்க வேண்டும், நான் நடிப்பது உங்களுக்கு பிடிக்கவில்லையா என்று. அப்ப தெரியல, யாருமே சினிமாவிற்கு போகக்கூடாது என்றிருந்த அப்பா எனக்கு விருப்பம் என்றவுடன் எதுவும் பேசாமல் இருந்தார். அப்பாவின் விருப்பப்படி சினிமாவில் நடிக்காமல் இருந்திருக்கலாமோ என்றும், இதனால் அப்பாவின் அன்பை பெற தவறிவிட்டோமோ என்று அப்பாவின் இறப்பிற்கு பிறகுதான் உணர்ந்தேன். நான் உணர்ந்த போது என் அப்பா இல்லை. நீங்கள் நினைக்கலாம், நடிகையாக புகழுடன் இருந்தாலும் சொந்த வீட்டில் மதிப்பும் மரியாதையும் இருக்காது. என் வீட்டில் ஒருத்தவங்க கூட சினிமா பிரபலங்களை மதிக்கவே மாட்டாங்க. ஆனால் நானே அந்த வீட்டில் இருந்து நடிக்க சென்றால் என் நிலைமை மோசம். அதே நேரம் எனக்கு எந்த குறையும் வைக்கல, பார்த்து பார்த்து செய்வாங்க. என் மீது உள்ள அன்பு மட்டும் குறையல என்பதும் உண்மைதான். ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வேளாங்கண்ணிக்கு போய்விட்டு வந்த அப்பா ஆரோக்கியமாகத்தான் இருந்தார். பிறகு திடீரென்றுதான் உடல்நிலை கோளாறு ஏற்பட்டு இறந்து போனார். என் அப்பாவின் மறைவு எனக்கு பெரும் இழப்பு. யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் வைத்து கொள்ளாத என் அப்பா அப்பா இருக்கும்போது அருமை தெரியல, எனக்கும் காலம்தான் உணர்த்தியது. அப்பாவிற்காக சென்னை கீழ்ப்பாக்கத்தில் கல்லறை அமைத்து பராமரித்து வரும் ரேகா அவர்கள், நான் இறந்த பிறகும் அதே கல்லறையில்தான் என் உடலும் அடக்கம் செய்ய வேண்டும் என்றும் அதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டேன் என்று சொல்கிறார் ரேகா அவர்கள். அப்பா விரும்பியபடி நடிக்க வராமல் இருந்திருந்தால் என் அப்பாவின் அன்பை முழுமையாக பெற்றிருப்பேன் என்று கண் கலங்கினார் நடிகை ரேகா என்ற ஜோஸ்பின் அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். நன்றி, வணக்கம்.